வக்பு சொத்துக்கள் இது பொது சொத்துக்கள் அல்ல, இது உங்க அப்பா வீட்டு சொத்தும் அல்ல, இது எங்க அப்பா வீட்டு சொத்து, இது எங்கள் முன்னோர்கள் கொடுத்த சொத்து. வக்பு சொத்து எங்கள் உரிமை, வக்பு எங்கள் கண்ணியம். இதை யாருக்கும் எந்த நிலையிலும் ஒரு பிடி மண்ணை கூட நாங்கள் விட்டு தர மாட்டோம். அது பாபர் மசூதி பிரச்சனையாக இருந்தாலும், முத்தலாக் தடை சட்டமாக இருந்தாலும், ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதாகி இருந்தாலும், அல்லது இந்த வக்பு சட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு சட்டத்தையும் நாங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்து போவதில்லை. ஆசிபா முதல் குஜராத் இன படுகொலைக்கு ஆளான பில்கிஸ் பானு வரை, தொடர் வண்டியிலே கொல்லப்பட்ட அன்சாரி முதல் மாட்டிறைச்சிக்காக கொல்லப்பட்ட அகலாகு வரை எந்த ஒரு நிகழ்வையும் நாங்கள் மறக்க மாட்டோம், மறக்க போவதும் இல்லை. ஷஹீத் பழனி பாபா அவர்கள் நமக்கு காட்டி தந்த பாதை நமக்கு இருக்கிறது. அது என்ன பாதை தெரியுமா? அது என்ன பாதை தெரியுமா? நூறு நாட்கள் ஓநாயாக வாழ்வதை விட ஒரே நாள் சிங்கமாக கர்ஜித்து மரணிப்பது எவ்வளவு மேல். அத்தனைக்கும் நாங்கள் பதில் சொல்லியே தீருவோம். இதற்காக நாங்கள் எங்கள் உயிரையும் கொடுப்போம். ஏற்கனவே கொடுத்துள்ளோம், தேவைப்பட்டால் இன்னும் கொடுப்போம்.
வரவேற்புரையாற்றும்படி மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் S K Mohammed Ismail அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாம் இல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக சங்க பரிவார பாசிச சக்தி கயவர்களை எதிர்த்து களமாட இங்கே குழுமி இருக்கும் எனது அன்பு சகோதர சகோதரிகளுக்கு முதற்கண் என் பிரார்த்தனையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவு வரவேற்புரை ஆற்ற வந்த என் என்னை சிறிதாக கருத்துக்கள் பதிய வைக்க ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படும் போது, சிறுபான்மை நலன் மறுக்கப்படும் போது என நித்தம் நித்தம் ஒரு பிரச்சனைகளுடன் சிறுபான்மை முஸ்லிம் சமூகம் மக்கள் வாழ வேண்டிய இக்கட்டான சூழலுக்கு இன்றைக்கு ஆளும் பாசிச பாஜ பாஜக நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வருகிறது. பாபரி மஸ்ஜித் நிலமறிப்பு பறிப்பு, முத்தலாக் சட்டம், குடியுரிமை சட்டம் உள்ளிட்ட செயல்படுத்தியுள்ள பாஜக அரசு புதிதாக வக்பு சொத்துக்களை பறிக்க புதிய சட்ட மசோதாவை கொண்டு வந்துள்ளது. வக்பு வாரியம் மற்றும் வக்பு சொத்துக்களை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் வக்பு சட்டம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள நிலையில் வக்பு சொத்துக்களை திருத்தி திருடி அதை பெரிய முதலாளி கார்பரேட்களிடம் நிறுவனர்களுக்கு தாரை வார்க்கும் எண்ணத்துடன் இந்த சட்டம் வகை செய்யப்பட்டுள்ளது. வக்பு சொத்துக்கள் இது பொது சொத்துக்கள் அல்ல, இது உங்க அப்பா வீட்டு சொத்தும் அல்ல, இது எங்க அப்பா வீட்டு சொத்து, இது எங்கள் முன்னோர்கள் கொடுத்த சொத்து. வக்பு சொத்து எங்கள் உரிமை, வக்பு எங்கள் கண்ணியம். இதை யாருக்கும் எந்த நிலையிலும் ஒரு பிடி மண்ணை கூட நாங்கள் விட்டு தர மாட்டோம். அன்பு சொந்தங்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது சிலர் எல்லை நகையாடினார்கள், சிரித்தார்கள், கிண்டலித்தார்கள். அவர்களுக்காக ஒன்னே ஒன்று இங்கே கூற நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்த சட்ட வரவு மசோதா ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி மூலம் நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்யும் போது இதை சில மணி துளிகளிலே எஸ்டிபிஐ கட்சி இந்த தேசம் முழுவதும் நகல் எரிப்பு போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் மற்றும் சாலை மறியல்களில் இந்த தேசம் முழுவதும் நடத்திய ஒரே கட்சி இந்த எஸ்டிபிஐ கட்சிகள் மட்டும்தான். அவர்களுக்கு மேலும் ஒன்றை சொல்லி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நாங்கள் அரசியலுக்கு வந்து எதிரிகளை தீர்மானிக்கவில்லை, மாறாக எதிரிகளை தீர்மானித்தே நாங்கள் அரசியல் களத்திற்கு வந்துள்ளோம். இந்த தருணத்திலே சிறை சிறை கொட்டடியில் இருக்கும் எனது சகோதரர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். எந்த களத்திற்காக நாம் ஒன்று சேர்ந்தோமோ, எந்த களத்திற்காக நாம் கைகோர்த்து நின்றோமோ, எந்த இறைவனின் முன்பு நாம் உறுதிமொழி எடுத்து வந்தோமோ, அந்த உறுதிமொழி நிச்சயம் என் இறைவனின் உறுதிப்படி நிச்சயம் நாங்கள் மீட்டே தீர்வோம் என்று கூறிக்கொள்கிறேன். அது பாபர் மசூதி பிரச்சனையாக இருந்தாலும், முத்தலாக் தடை சட்டமாக இருந்தாலும், ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதாகி இருந்தாலும், அல்லது இந்த வக்பு சட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு சட்டத்தையும் நாங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்து போவதில்லை. ஆசிபா முதல் குஜராத் இன படுகொலைக்கு ஆளான பில்கிஸ் பானு வரை, தொடர் வண்டியிலே கொல்லப்பட்ட அன்சாரி முதல் மாட்டிறைச்சிக்காக கொல்லப்பட்ட அகலாகு வரை எந்த ஒரு நிகழ்வையும் நாங்கள் மறக்க மாட்டோம், மறக்க போவதும் இல்லை. இதற்காக நாங்கள் நிச்சயம் ஜனநாயக ரீதியிலே நாங்கள் பதிலடி கொடுத்தே தீர்வோம். அந்த ஜனநாயக ரீதியாக டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு எழுதி தந்த சட்ட வடிவம் நம் கையில் இருக்கிறது. ஷஹீத் பழனி பாபா அவர்கள் நமக்கு காட்டி தந்த பாதை நமக்கு இருக்கிறது. அது என்ன பாதை தெரியுமா? அது என்ன பாதை தெரியுமா? நூறு நாட்கள் ஓநாயாக வாழ்வதை விட ஒரே நாள் சிங்கமாக கர்ஜித்து மரணிப்பது எவ்வளவு மேல். செய் அல்லது செத்து மடி என்று எங்கள் தலைவர்கள் எங்களுக்கு ஏற்கனவே எங்களுக்கு சொல்லி ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள். அதன்படி எங்கள் உயிரை கொடுத்தேனும் இன்று நாங்கள் சொல்லப்பட்ட அத்தனைக்கும் நாங்கள் பதில் சொல்லியே தீருவோம். இதற்காக நாங்கள் எங்கள் உயிரையும் கொடுப்போம். ஏற்கனவே கொடுத்துள்ளோம், தேவைப்பட்டால் இன்னும் கொடுப்போம். இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில செயலாளர் அண்ணன் அபுபக்கர் சித்திக் அவர்களையும், இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து சிறப்புரையாற்ற வருகை தரும் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அதேபோல் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து சிறப்புரையாற்ற உள்ள ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் ஐதர்லி அவர்களையும், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்களையும், விமன் இந்தியா மூவ்மெண்ட் சங்கத்தின் மாநில தலைவி சகோதரி பாத்திமா கனி அவர்களையும், ஜனநாயக வழக்கறிஞர் சங்கத்தின் மாநில சிறப்பு தலைவர் கு பாரதி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்றவனாக, மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சென்னை வடக்கு மண்டல செயலாளர் முகமது ரஷீத் அவர்களையும், மேலும் மத்திய சென்னை மாவட்ட நிர்வாகிகள், வடசென்னை கிழக்கு மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள், தொண்டர்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று எனது உரையை நிறைவு செய்கிறேன்.